தமிழகத்தில் தற்போது மோசமான சூழ்நிலை நிலவி வருகிறது. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கஞ்சா போதை பழக்க வழக்கம், அதிக நடமாட்டம், ஆவண கொலைகள் அதிகம் என தமிழகம் முற்றிலும் சீரழிந்து வருவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது. குற்றங்களை மறைக்க காவல்துறை ஏவல் துறையாக செயல்படுகிறது என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அதுவும் பல்கலைக்கழகத்திற்கு முற்றிலும் சம்பந்தம் இல்லாத வெளிநபர் ஒருவர் சுவர் ஏறி குதித்து உள்ளே வந்து இந்த கொடூரத்தை செய்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து புகார் அளித்த பெண் குறித்த விவரங்கள் வெளியானது. இது மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் சென்னை அண்ணாநகரைச் சேர்ந்த 10 வயது சிறுமியை தண்ணீர் can supply செய்யும் இளைஞர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் அண்ணாநகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கச் சென்றனர். அப்போது சம்பந்தப்பட்ட இளைஞரின் பெயரை புகாரில் இருந்து நீக்க கோரி காவல் ஆய்வாளர் ராஜீவ் உள்ளிட்ட போலீசார் அவர்களை தரக்குறைவாக பேசி தாக்கியதாக சிறுமியின் பெற்றோர் வெளியிட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியது. இந்த விவகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்காக விசாரணைக்கு எடுத்தது. புகார் கொடுக்க வந்த பெற்றோரை போலீசார் தாக்க வேண்டிய அவசியம் என்ன? வழக்கு பதிவு செய்ய காலதாமதம் செய்தது ஏன்? மருத்துவமனை லிப்ட் அருகே வைத்து சிறுமியிடம் வாக்குமூலம் பதிவு செய்தது ஏன் என சரமாரியாக கேள்விகளை எழுப்பினர். இந்த வழக்கில் காவல்துறை விசாரணை மீது சிறுமியின் பெற்றோரை நம்பிக்கை இழந்துவிட்டனர். அதற்கு உரிய காரணம் இருப்பதாக நாங்களும் நம்புகிறோம். எனவே இந்த வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றுகிறோம் என உத்தரவிட்டது. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட நீதிமன்றத்தில் எதிர் வழக்கை பதிந்தது. சிபிஐ விசாரணை வேண்டாம் என்று தமிழக அரசு யாரை காப்பாற்ற ஒரு பிரபல வழக்கறிஞரை அமர்த்தி முகில் ரோஹித் அவரின் ஒரு நாள் சம்பளம் 50 லட்சம் கொடுத்து, அதுவும் மக்கள் வரிப்பணம் கொடுத்து வாதாடியது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதேபோல் தமிழகமெங்கும் பாலியல் வன்கொடுமை அதிகரித்து வருகிறது. பாதிக்கப்பட்ட பெண்ணை விசாரித்து வழக்கு பதியாமல் அவளை மனரீதியாக நோகடித்து அலைய வைப்பது, மிரட்டுவது, அதையும் மீறி வழக்கு பதிந்தால் புகார் அளித்த பெண்ணின் விவரங்களை கசிய விடுவது, அரசு மருத்துவமனை செவிலியரை உடைமாற்றும் வேளையில் வீடியோ எடுத்து அதை வைத்து பணம் கேட்டு மிரட்டியுள்ளார் திமுக நிர்வாகி. அந்த செவிலியர் தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் தமிழகத்தில் தான் நடந்துள்ளது. இதுதான் தமிழகத்தில் தற்போதைய நிலை. அன்றும் பாதிக்கப்பட்ட சிறுமி வழக்கிலும் நியாயத்தை கேட்டு பாஜக தலைவர் Annamalai தான் குரல் தந்தார். மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததையும் Annamalai தான் சுட்டிக்காட்டினார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்திலும் Annamalai தான் தன்னை சாட்டையால் அடித்து நியாயத்தை கேட்க குரல் தந்தார். திமுகவும் அதன் கூட்டணி தலைவர்களும் கண்ணை காதை பொத்திக் கொண்டு பாதிக்கப்பட்டவர்களை பற்றி கவலை கொள்ளாமல் நீதி கேட்ட பாஜக தலைவரை பார்த்து வெட்கமின்றி கேள்விகளை கேட்பது அசிங்கத்திலும் அசிங்கமாக இருக்கிறது.
நடுநிலைகளும் மாதர் சங்கங்களும் திரையுலக பிரபலங்களும் சமூக போராளிகள் வேஷத்தில் உலவும் சீமான்களும் எங்களுக்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை என்பது போல் உலா வருகின்றனர். பாஜக தலைவர் அண்ணாமலை இந்த பிரச்சனைகளை கையில் எடுத்திருக்காவிட்டால் நடந்த பாலியல் வன்கொடுமைகள் அனைத்துமே மூடி மறைக்கப்பட்டிருக்கும் என மக்கள் பேச ஆரம்பித்துள்ளார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.